பாஜக கொண்டு வருகிற திருத்தம் என்பது அந்த வக்ஃபினுடைய நோக்கத்திற்காக அல்ல. அந்த வக்ஃப் யாருக்கு பயன்படுகிறதோ, யார் கையில் இருக்கிறதோ அந்த மக்களின் நலனுக்காக அல்ல. வெறுப்பு அரசியலுக்காக, தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக, முஸ்லிம்களினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்காக என்பதனால் தான் இன்றைக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது. இதுல
பாஜக கொண்டு வரதுனாலதான் இவ்வளவு எதிர்ப்பா?
பாஜகவுடைய அஜெண்டா என்னன்னு பார்க்கிறோம்ல, பாஜகவுடைய செயல் திட்டம் என்ன? காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை பறித்திருக்கிறார்கள். சிறப்பு அந்தஸ்தே இந்தியாவில் வேற யாருக்கும் இல்லையான்னு கேட்டா இப்போதும் சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது வடகிழக்கு மாநிலங்களுக்கு. அப்ப சிறப்பு அந்தஸ்துக்கு எதிரானதல்ல பாஜக, அது காஷ்மீருக்கு இருக்கிறது என்பது அவங்களுடைய பிரச்சனை. எல்லா மக்களும் அவரவர் விரும்பிய உடையை உடுத்துகிறார்கள், அவரவர் நம்பிக்கைப்படியே அணிகிறார்கள். ஆனால் ஹிஜாபுக்கு எதிரான போராட்டத்தை பாஜக நடத்துகிறது, ஹிஜாபை தடை செய்கிறது, ஹலாலுக்கு எதிரான போராட்டத்தை நடத்துகிறது. உணவு உரிமை என்பது எல்லோருக்குமானது, ஆனால் அதுல ஹலாலுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். பொது இடத்தில் வழிபாடு செய்வது என்பது அரசு அலுவலக வளாகங்களுக்குள்ளேயே வழிபாடுகள் நடக்கிறது, அதையெல்லாம் இங்க தடை செய்யப்படல. அப்படி இருக்கும்போது ஒரு பொது மால்ல, ஒரு சாலையில யாராவது ஒரு முஸ்லீம் தொழுகை நடத்திட்டா யோகி போய் வந்து அதை தடுக்கிறாரு, அதுக்கு பிரச்சனை பண்றாரு. அதுபோல புல்டோசர், குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுடைய வீடுகள், எல்லா குற்றச்செயலில் யார் ஈடுபட்டாலும் அவங்க வீடெல்லாம் போய் புல்டோசர் வச்சு இடிக்கல, முஸ்லீம் வீடுகளை பார்த்து இடிக்கிறார். அவர் இடிச்சதுல 90 விழுக்காட்டுக்கு மேல முஸ்லீம் வீடுகள். அப்போ ஒவ்வொன்னா பாருங்க, தனிச்சட்ட உரிமை என்பது முஸ்லிம்களுக்கு உண்டு, இந்துக்களுக்கு உண்டு, கிறிஸ்தவர்களுக்கு உண்டு, சீக்கியர்களுக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அந்த தனிச்சட்ட உரிமை எல்லோருக்கும் இருக்கும்போது முஸ்லிம்களின் தனிச்சட்ட உரிமையை மட்டும் பாஜக திருடுகிறது, அதை திருத்துகிறது, அதை வந்து பறிக்கிறது. அப்போ பாஜக நடவடிக்கைகளை பார்க்கும் போது முஸ்லிம்களுக்கு அவர்கள் எந்த நன்மையும் செய்யாதவர்கள், கேடு செய்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்கும்போது இதுல முஸ்லிம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு வர்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப நானும் தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய ஒரு உறுப்பினர், 12 உறுப்பினர்கள்ல நானும் ஒரு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் அதுல உறுப்பினர் ஆகலாம்ங்கிற அந்த சட்ட விதிகளின்படி நான் உறுப்பினரா இருக்கிறேன். எங்களுடைய அந்த 12 பேர் கொண்ட உறுப்பினர்களில் 2 முஸ்லிம் பெண்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நான் படங்கள்லாம் அனுப்பி வச்சிருக்கேன், அதை காட்டுங்க. வக்பு வாரிய கூட்டம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க, அந்த போட்டோ அனுப்பியிருக்கேன். அந்த கூட்டத்தில் அந்த 2 முஸ்லிம்களும் ஆணுக்கு நிகராக சமமாக அமர்ந்து முடிவுகளை எடுக்கிறார்கள், ஒப்பமிடுகிறார்கள், விவாதிக்கிறார்கள். எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ இருக்கிற வக்ஃபு சட்டம் முஸ்லிம் பெண்களை வரக்கூடாது என்று தடுக்கவில்லை.